சமீபத்துல வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட், அதை வந்து ஐசிசின்னு சொல்லுவோம், அதனுடைய தலைமை ப்ராசிக்யூட்டர் கரீம் கான் அவர் வந்து ஒரு சிலருக்கு எதிராக அரெஸ்ட் வாரண்ட் வேண்டும் அப்படின்னு ஒரு வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறார். யார் யாருக்கு எதிராக அப்படின்னா, ஒண்ணு வந்து இஸ்ரேலிய அதிபர், இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேத்தன்யாகு, அதே போல பாதுகாப்புத்துறை அமைச்சர் யோஆவ் கேலண்ட், அதோடு சேர்த்து ஹமஸ் இயக்கத்தினுடைய மூன்று தலைவர்கள் இஸ்மாயில் ஆனியே உட்பட மூன்று தலைவர்கள், இந்த தனிநபர்கள் மேல மனிதகுலத்திற்கு எதிராக குற்றம் செய்ததற்காகவும் அதே போல போர்க்குற்றங்கள் செய்ததாகவும் இவங்களை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு வாரண்ட் இஷ்யூ பண்ணுவதற்கு அனுமதி வேண்டும் என்று கேட்டு அவர் ஒரு வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறார். ஜோ பைடன் அமெரிக்க அதிபர் நமக்கு தெரியும். அமெரிக்கா எப்பவுமே இஸ்ரேலினுடைய மிக மிக ஸ்ட்ராங் சப்போர்ட்டராக இருந்து கொண்டு இருக்கிறதுங்கிறது தெரியும். ஜோ பைடன் இதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணியிருக்காருன்னா, இந்த இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டினுடைய சீஃப் ப்ராசிக்யூட்டர் அரெஸ்ட் வாரண்ட் வேணும் அப்படின்னு கேட்டது வந்து ரொம்ப படுமோசமானது, அவுட்ரேஜியஸ். அதை தவிர வந்து நீங்க ஹமஸ் போன்ற பயங்கரவாத இயக்கத்தோட இஸ்ரேலை போய் எப்படி ஒப்பிடுவீங்க, இஸ்ரேல் அப்படியெல்லாம் நீங்க எப்படி வந்து இழிவுபடுத்த முடியும் அப்படிங்கிற கேள்வியையும் பைடன் கேட்டிருக்காரு அப்படிங்கிறது தான். உக்ரைன் அந்த போர்ல குற்றங்கள் செய்ததாக ரஷ்ய அதிபர் புட்டின் அவருக்கு வந்து அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ண கோர்ட்டு இது. அப்ப நீங்க இத்தனை காலம் அமெரிக்கா மற்றும் அதனுடைய நட்பு நாடுகளுக்கும் வேண்டாத நாடுகளுடைய தலைவர்கள் மேல இந்த கோர்ட் பாயும் போதெல்லாம் அமெரிக்காவோ மேலை நாடுகளோ அதை வந்து ஆதரிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. இத்தனைக்கும் இந்த உடன்படிக்கையில, ஐசிசி சம்பந்தப்பட்ட உடன்படிக்கையில அமெரிக்கா கையெழுத்திடாத நாடு இருந்தா கூட அதை வந்து ஆதரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அநேகமா இதுதான் முதல் முறை அமெரிக்கா அமெரிக்காவினுடைய கூட்டாளிக்கு எதிராக, இன்னும் சொல்ல போனா மிக நெருங்கிய கூட்டாளி நாட்டின் தலைவருக்கு எதிராக ஐசிசி வந்து ப்ரொசீட் பண்ணுவதுங்கிறது இதுதான் முதல் முறை. அதனால அமெரிக்காவாலையும் மேலை நாடுகளாலையும் தாங்க முடியல, பயங்கரமாக எதிர்ப்பு கிளம்புது. அனைவருக்கும் வணக்கம். பீப்புள்ஸ் டெமோக்ரஸி மே இருபது இருபத்தாறு வாரத்துக்கான தலையங்கம், இஸ்ரேலிய ஆட்சியாளர்களை போர்க்குற்றங்களுக்கு பொறுப்பாக்கு அப்படிங்கிறது தான் தலையங்கத்தினுடைய தலைப்பு. இப்ப சமீபத்துல வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட், அதை வந்து ஐசிசின்னு சொல்லுவோம், அதனுடைய தலைமை ப்ராசிக்யூட்டர் கரீம் கான் அவர் வந்து ஒரு சிலருக்கு எதிராக அரெஸ்ட் வாரண்ட் வேண்டும் அப்படின்னு ஒரு வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறார். யார் யாருக்கு எதிராக அப்படின்னா, ஒண்ணு வந்து இஸ்ரேலிய அதிபர், இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேத்தன்யாகு, அதே போல பாதுகாப்புத்துறை அமைச்சர் யோஆவ் கேலண்ட், அதோடு சேர்த்து ஹமஸ் இயக்கத்தினுடைய மூன்று தலைவர்கள், இஸ்மாயில் ஆனியே உட்பட மூன்று தலைவர்கள், இந்த தனிநபர்கள் மேல மனிதகுலத்திற்கு எதிராக குற்றம் செய்ததற்காகவும் அதே போல போர்க்குற்றங்கள் செய்ததாகவும் இவங்களை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு வாரண்ட் இஷ்யூ பண்ணுவதற்கு அனுமதி வேண்டும் என்று கேட்டு அவர் ஒரு வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக காசா பகுதியில இந்த யுத்தத்தின் மூலமாக அங்கு இருக்கக்கூடிய அப்பாவி மக்களுக்கு உணவு வழங்காமல் அவர்களை பட்டினி போட்டு கொல்வதற்கான மிகப்பெரிய குற்றம்ங்கிறது வந்து இஸ்ரேல் தரப்புல பிரதமர் அதே போல பாதுகாப்புத்துறை அமைச்சர் தரப்புல செய்யப்படுவதாக அவர் குற்றம் சாட்டி இருக்கிறார். ஹமஸ் இயக்க தலைவர்கள் மேல அவர் வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மேல இவங்க தாக்குதல் நடத்திய போது இஸ்ரேலிய குடிமக்களை இவர்கள் கொடுமைப்படுத்தினார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டு ஹமஸ் இயக்கத்தினுடைய தலைவர்கள் மேல வைக்கப்பட்டிருக்கு. பொதுவாக இந்த இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டினுடைய ப்ராசிக்யூட்டர் இப்படி சில நாடுகளை சேர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய தனிநபர்கள் மேல அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணுங்கன்னு கேட்கும்போது அவருடைய அந்த வேண்டுகோள் அடுத்தது ஒரு நீதிபதிகள் அமர்வால் ஒப்புதல் அளிக்கப்படணும், அங்கீகரிக்கப்படணும். அது வழக்கமா நடக்க வேண்டிய விஷயம். ஆனா இப்ப வந்து இந்த விஷயத்துல இவர் கொடுத்திருக்கக்கூடிய ப்ராசிக்யூட்டர் அனுப்பி இருக்கக்கூடிய இந்த விண்ணப்பத்தை வெளியில இருக்கக்கூடிய சர்வதேச சட்ட நிபுணர்கள், நீதித்துறையில இருக்கக்கூடிய இன்டர்நேஷனல் லா சம்பந்தப்பட்ட ஜூரிஸ் அவர்களுடைய ஐந்து பேர் அடங்கிய பேனல் ப்ராசிக்யூட்டரினுடைய இந்த வேண்டுகோளுக்கு ஆதரவு அளித்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு கூடுதலான தகவல். இப்ப இது இந்த விஷயம் வெளியான உடனே நேத்தன்யாகு எப்படி ரியாக்ட் பண்ணுவாருன்னு நமக்கு தெரியும். நம்ம எதிர்பார்த்தபடியே பயங்கரமா அவர் வந்து வெடிச்சு கிளம்பி இருக்காரு. மாரல் அவுட்ரேஜ்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்காரு, ஹிஸ்டாரிக் ப்ரொபோர்ஷன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்காரு. ப்ராசிக்யூட்டர் கரீம் கான் அவர் என்ன சொல்றாருன்னா, நவீன காலத்துல மிக மோசமான யூத எதிர்ப்பாளர் அப்படிங்கிற பட்டத்தை அந்த ப்ராசிக்யூட்டர் கரீம் கானுக்கு கொடுத்திருக்கிறார். அதே போல இஸ்ரேலிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் கேலண்ட் அவர் வந்து ஒரு யுத்தம் நடந்துகிட்டு இருக்கும்போது நீங்க எப்படி இஷ்டத்துக்கு வந்து தலையிடுவீங்க, இது வந்து ரொம்ப டிஸ்கிரேஸ்ஃபுல் அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்காரு. ஜோ பைடன் அமெரிக்க அதிபர் நமக்கு தெரியும். அமெரிக்கா எப்பவுமே இஸ்ரேலினுடைய மிக மிக ஸ்ட்ராங் சப்போர்ட்டராக இருந்து கொண்டு இருக்கிறதுங்கிறது தெரியும். ஜோ பைடன் இதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணியிருக்காருன்னா, இந்த இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டினுடைய சீஃப் ப்ராசிக்யூட்டர் அரெஸ்ட் வாரண்ட் வேணும் அப்படின்னு கேட்டது வந்து ரொம்ப படுமோசமானது, அவுட்ரேஜியஸ். அதை தவிர வந்து நீங்க ஹமஸ் போன்ற பயங்கரவாத இயக்கத்தோட இஸ்ரேலை போய் எப்படி ஒப்பிடுவீங்க, இஸ்ரேல் அப்படியெல்லாம் நீங்க எப்படி வந்து இழிவுபடுத்த முடியும் அப்படிங்கிற கேள்வியையும் பைடன் கேட்டிருக்காரு அப்படிங்கிறது தான். இப்ப இதை பத்தி பேசும்போது ரெண்டு விதமான கோர்ட் இருக்கு சர்வதேசத்துல, அதுல நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஒண்ணு வந்து இப்ப நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட், இன்னொன்னு இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ். இது ஐசிசின்னு சொல்லுவோம், அது ஐசிஜேன்னு சொல்லுவோம். இந்த இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்ங்கிறது ஐநா சபையினுடைய ஒரு அங்கம். ஆனா இப்ப நம்ம பேசுற ஐசிசி இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் என்பது ஒரு குறிப்பிட்ட உடன்படிக்கை, ரோம் உடன்படிக்கைன்னு சொல்றாங்க. அந்த உடன்படிக்கையில கையெழுத்திட்ட நாடுகளுக்கு மட்டும்தான் பொருந்தும். ரெண்டுமே வந்து இனப்படுகொலை, போர்க்குற்றம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல தலையிட முடியும்னா கூட இந்த ஐசிசி, இப்ப நம்ம பேசுற ஐசிசி என்பது தனிநபர்கள் மேல சார்ஜ் பண்ண முடியும். ஆனா இன்னொன்னு ஐநா சபையினுடைய ஐசிஜே இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்ங்கிறது வந்து தனிநபர்கள் மேல அவங்க டார்கெட் பண்ண முடியாது. இரு நாடுகளுக்கு இடையில் எழுந்திருக்கக்கூடிய சர்ச்சைகள், போர்க்குற்றங்கள் சம்பந்தமாக, இனப்படுகொலை சம்பந்தமாக இரண்டு நாடுகளுக்கு இடையே டிஸ்பியூட் வந்ததுன்னு சொன்னா அதைத்தான் அவங்க ஆர்பிட்ரேட் பண்ண முடியும். ஆகவே இந்த ரெண்டு கோர்ட்டுக்கும் ஒரு வித்தியாசம்ங்கிறது இருக்கு. இப்ப நம்ம பேசுற ஐசிசி இது வரைக்கும் கடந்த காலத்துல எந்த தனிநபர்கள் மேல, எந்த தலைவர்கள் மேல அவங்க வந்து அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா, அமெரிக்காவுக்கும் அதனுடைய மேலை நாட்டு கூட்டாளிகளுக்கும் ஒத்துப்போகாத அரபு மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுடைய தலைவர்கள் மேலதான் இத்தனை காலம் இந்த ஐசிசி, இந்த கோர்ட் என்பது அரெஸ்ட் வாரண்ட்டை இஷ்யூ பண்ணியிருக்கு. இப்போ உதாரணமா வந்து உக்ரைன் அந்த போர்ல குற்றங்கள் செய்ததாக ரஷ்ய அதிபர் புட்டின் அவருக்கு வந்து அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ண கோர்ட்டு இது. அப்ப நீங்க இத்தனை காலம் அமெரிக்கா மற்றும் அதனுடைய நட்பு நாடுகளுக்கும் வேண்டாத நாடுகளுடைய தலைவர்கள் மேல இந்த கோர்ட் பாயும் போதெல்லாம் அமெரிக்காவோ மேலை நாடுகளோ அதை வந்து ஆதரிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. இத்தனைக்கும் இந்த உடன்படிக்கையில, ஐசிசி சம்பந்தப்பட்ட உடன்படிக்கையில அமெரிக்கா கையெழுத்திடாத நாடு இருந்தா கூட அதை வந்து ஆதரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அநேகமா இதுதான் முதல் முறை அமெரிக்கா அமெரிக்காவினுடைய கூட்டாளிக்கு எதிராக, இன்னும் சொல்ல போனா மிக நெருங்கிய கூட்டாளி நாட்டின் தலைவருக்கு எதிராக ஐசிசி வந்து ப்ரொசீட் பண்ணுவதுங்கிறது இதுதான் முதல் முறை. அதனால அமெரிக்காவாலையும் மேலை நாடுகளாலையும் தாங்க முடியல, பயங்கரமாக எதிர்ப்பு கிளம்புது. குறிப்பாக அமெரிக்காவில குடியரசு கட்சியினுடைய எம்பிக்கள் அவங்க வந்து கவுபாய் ஸ்டைல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து லிட்ரலா த்ரெட்டன் பண்ணியிருக்காங்க. நீங்க வந்து இஸ்ரேல் மேல குறி வச்சீங்கன்னு சொன்னா உங்களை நாங்க குறி வைப்போம், ஜாகிரதையா இருந்துக்கங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டையும் ப்ராசிக்யூட்டரையும் அந்த அளவுக்கு அட்டாக் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு பேச்சு என்ன அடிபடுதுன்னா, இந்த சீஃப் ப்ராசிக்யூட்டர் அதே போல அடுத்தது இந்த கேஸை டீல் பண்ணக்கூடிய நீதிபதிகள் இவர்கள் மீது பொருளாதார தடை விதிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு சர்ச்சை கூட இப்ப அமெரிக்காவில நடந்து கொண்டு இருப்பதாக ஒரு தகவல்ங்கிறது வருது. இப்ப இந்த விஷயத்துல மற்ற நாடுகளுடைய ஸ்டாண்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ஒண்ணு வந்து இங்கிலாந்து, ஜெர்மனி, இந்த ரெண்டு நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிராக இந்த கோர்ட் எடுத்திருக்கக்கூடிய முயற்சிகள் சரியில்லை அப்படின்னு அமெரிக்கா பக்கம் நின்று ஆதரவளிச்சிருக்காங்க. ஆனா ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய பிரான்ஸ், பெல்ஜியம், ஸ்லோவேனியா இந்த மூன்று நாடுகளும் இந்த இஸ்ரேல் ஹமஸ் மேல தலைவர்கள் மேல அரெஸ்ட் வாரண்ட் கேட்டது சரிதான் என்று அமெரிக்காவுக்கு எதிரான நிலை எடுத்து அவங்க வந்து அதை வெளிப்படுத்தி இருக்காங்கிறத பார்க்கணும். அதனால இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனையில மேலை நாடுகள்லாம் ரொம்ப யூனிஃபைடாக ஒரே மாதிரியான நிலைப்பாடு எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுல ஒரு விரிசல் இன்றைக்கு விழுந்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். இப்ப நார்வே, அயர்லாந்து, ஸ்பெயின் மாதிரியான நாடுகள் பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு அவங்க வந்து அறிவிச்சிட்டாங்க. பெல்ஜியம், ஸ்பெயின் மாதிரியான நாடுகள் இஸ்ரேலுக்கு வந்து ஆயுதங்களை ஏற்றுமதி செய்ய மாட்டோம் அப்படிங்கிற முடிவை தீர்மானமாக எடுத்துட்டாங்க. இப்போ இன்ன இப்ப சமீபத்துல வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, இஸ்ரேல் வந்து காசா பகுதியில இருக்கக்கூடிய ரஃபா நகரம் அது மேல நாங்க வந்து தாக்குதல் தொடுக்க போறோம், அதனால அங்க இருக்கக்கூடிய சிவிலியன்ஸ்லாம் உடனே காலி பண்ணிக்கிட்டு வெளியில கிளம்புங்க அப்படின்னு வந்து அறிவிச்சிட்டாங்க. இது எழுதுனதுக்கு பிறகு ஒரு தாக்குதல் நடந்துருச்சு. இது வந்து எழுதும் போது தாக்குதல் நடக்க போவதான ஒரு நிலைமை. நீங்க அந்த ரஃபா நகரத்துக்குள்ள கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பாலஸ்தீனியர்கள் இருக்காங்க. இஸ்ரேலோட இந்த அறிவிப்பு வந்த உடனே எட்டு லட்சம் பேர் அந்த இடத்த விட்டு கிளம்பி மத்திய காசா பகுதியிலேயும் மற்ற பல பகுதிகளுக்கும் ஓட வேண்டிய ஒரு சூழல்ங்கிறது ஏற்பட்டுருச்சு. இப்ப ஏற்கனவே நம்ம பார்த்தோம், ஐசிசி ப்ராசிக்யூட்டர் வந்து அந்த குற்றப்பட்டியலை பட்டியலிடும் போது அதுல ஒரு விஷயம் வந்து அந்த காசா பகுதி மக்களை திட்டமிட்டு பட்டினி போட்டு கொல்லுகிற அந்த குற்றத்தை அவர் இணைச்சிருந்தாரு பட்டியல்லங்கிறத நம்ம பார்த்தோம். ஐநா சபையினுடைய ஒரு அறிவிப்பு இவர் ப்ராசிக்யூட்டர் சொன்ன குற்றச்சாட்டு சரிதான் என்பதை நிரூபிக்கக்கூடிய விதத்துல இருக்கு. இந்த மே இருபத்தொன்னு ஐநா சபை ஒரு அறிவிப்பை கொடுத்தது. என்ன அப்படின்னா, ரஃபா பகுதியில இனிமேல ஜனங்களுக்கு உணவு சப்ளை நாங்க பண்ண முடியாது, அதை நாங்க சஸ்பெண்ட் பண்றோம். அதுக்கு ரெண்டு காரணம். ஒண்ணு, எங்களுடைய ஊழியர்களுக்கு அங்க பாதுகாப்பு கிடையாது. ரெண்டாவது, உணவு சப்ளையை எங்களால உள்ள எடுத்துட்டு போக முடியல. அதனால இந்த ரெண்டு காரணங்கள்னாலையும் உணவு சப்ளையை நாங்க வந்து சஸ்பெண்ட் பண்றோம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்ப சஸ்பெண்ட் பண்ணா என்ன ஆகும்? உணவு கிடைக்காது. அப்ப திட்டமிட்டு பட்டினி போட்டு கொல்லப்படுகிறார்கள் அப்படிங்கிற இந்த ஐசிசியினுடைய ப்ராசிக்யூட்டர் முன்வைத்த குற்றச்சாட்டு உண்மைதான் என்பதற்கு சாட்சியமாக ஐநா சபையினுடைய இந்த அறிவிப்பு இருப்பதை பார்க்கலாம். அடுத்து வந்து அமெரிக்காவை இந்த விஷயத்துல நம்ம எப்படி பார்க்கணும்னு சொன்னா, அடிக்கடி பைடன் என்ன சொல்லுவார், இப்ப கூட சொல்லியிருக்காரு, இஸ்ரேல் நீங்க வந்து ரஃபா நகரத்துக்குள்ள போகும்போது அங்க இருக்கக்கூடிய சாதாரண மக்களை பாதிக்காமல் நீங்க நடவடிக்கை எடுங்க அப்படின்னு வாய் மூலமாக பேசிக்கிட்டே இருக்காரு. ஆனா இன்னொரு பக்கம் மிக நவீனமான ஆயுதங்கள், அதே போல ஆபத்தான ஆயுதங்கள், சொபிஸ்டிகேட்டட் வெப்பன்ஸ், அதே போல லீத்தல் வெப்பன்ஸ், இதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கு சப்ளை பண்ணுகிற நாடாக அமெரிக்கா இருக்கிறது. இதை தான் வந்து டயபாலிக்கல்னு சொல்றோம். ஒரு பக்கம் ஆயுதங்களை பூரா அனுப்பிச்சிட்டு அப்புறம் அந்த ஆயுதத்தை இஸ்ரேல் வாங்கி வச்சுக்கிட்டு சும்மாவா உட்கார்ந்துருக்கோம். அவங்க வந்து யுத்தம் நடத்துகிற அந்த பகுதியில பாலஸ்தீனியர்களை கொல்லத்தான் பயன்படுத்துவாங்க. அப்போ ஒரு பக்கம் ஃபுல்லா ஆர்ம்ஸை சப்ளை பண்ணிக்கிட்டு இன்னொரு பக்கம் வந்து நீங்க அப்பாவி பாலஸ்தீனியர்கள் மேல கை வச்சிடாதீங்க, அவங்கள பாதிக்காம நீங்க நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய இரட்டை நாக்குங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப சமீபத்துல அமெரிக்க நாடாளுமன்றம் அதிபர் பைடன் அவர்கள் முன்வைத்த ஒரு ப்ரொபோசல், அதுக்கு வந்து ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. இஸ்ரேலுக்கு ராணுவ உதவி செய்வதற்காக இருபத்தி ஆறு பில்லியன் டாலர் அதுக்கு அனுமதி வேணும் அப்படின்னு பைடன் கேட்டு இப்பதான் அமெரிக்க நாடாளுமன்றம் அதற்கான அனுமதியை கொடுத்திருக்கிறது. இந்த தலையங்கம் இந்த இடத்துல என்ன சொல்லுதுன்னா, ஐசிசியினுடைய சீஃப் ப்ராசிக்யூட்டர் யாரையாவது அரெஸ்ட் பண்ணணும்னு சொன்னா அந்த அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ற பட்டியல்ல பைடன் பேரு கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா ஆயுதங்களை சப்ளை செய்வதன் மூலம் இப்படியான அட்டூழியங்களுக்கு அவர் துணை நிற்கிறார் அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் தலையங்கம் இந்த இடத்துல வலியுறுத்தி சொல்லுது. இவ்வளவு பெரிய பிரச்சனையில Modi அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, Modi அரசாங்கமும் இதுல ரொம்ப நெகட்டிவான ரோல் தான் பிளே பண்ணுது. ஆனா அமெரிக்க அரசாங்கத்தோட ஒப்பிடும்போது Modi அரசாங்கம் பண்ற இந்த கலாட்டாங்கிறது சின்னதுதான். இருந்தா கூட வந்து இந்தியா இப்படிப்பட்ட நிலைப்பாட்டை எடு எடுத்திருக்க கூடாதுங்கிறதான் நம்ம சொல்றோம். இப்ப ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு அனுப்புகிற வேலையில இந்தியாவும் ஈடுபடுகிறது Modi யினுடைய ஆட்சியில அப்படிங்கிறது வருத்தத்துக்குரிய விஷயம். நம்ம கிட்ட இருந்து போகக்கூடிய ஆயுதங்களையும் வாங்கித்தான் இஸ்ரேல் வந்து காசா மக்களை, பாலஸ்தீனியர்களை கொல்லுகிறது, போர்க்குற்றங்கள்ல ஈடுபடுகிறது அப்படின்னா இந்தியா இந்த நிலைமையில இருக்குங்கிறது உண்மையிலேயே வருத்தமளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இப்ப கடந்த வாரத்துல ஸ்பானிஷ் அரசாங்கம் அவங்க வந்து தங்களுடைய துறைமுகத்துல ஒரு குறிப்பிட்ட கப்பல், சென்னையில இருந்து கிளம்பின ஒரு கப்பல் எங்களுடைய துறைமுகத்துல டாக் பண்ணுவதற்கு நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இது சென்னையில இருந்து கிளம்பி இஸ்ரேல் துறைமுகம் ஹைஃபா அப்படிங்கிற துறைமுகத்துக்கு போகுது. இப்ப இந்த கப்பல்ல கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு டன் வெடிமருந்துகள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஸ்பெயின் நாடு ஏற்கனவே ஆயுதங்களை வந்து இஸ்ரேலுக்கு நாங்க அனுப்ப மாட்டோம்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்த நாடு. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுடைய துறைமுகத்துக்கு இந்த கப்பல் வந்தாலும் நாங்க வந்து அதை அனுமதிக்க மாட்டோம். அதுக்கு அவங்க சொல்ற காரணம் என்னன்னா, ஏற்கனவே அந்த இடம் வந்து ஒரு கான்ஃபிளிக்ட் ஜோனா இருக்கு, இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்கு. இப்ப இன்னும் கூடுதல் ஆயுதங்களை இந்த கப்பல் போய் அங்க கொடுத்ததுன்னா நிலைமை விபரீதமா இருக்கும். ஆகவே எங்களுடைய துறைமுகத்திலும் இந்த கப்பல் நிற்கக்கூடாது அப்படிங்கிற தெளிவான ஸ்டாண்டை அவங்களும் ஸ்பெயின் நாடும் எடுத்திருக்காங்க. ஆனா இந்திய அரசு அப்படிப்பட்ட நிலைப்பாட்டை எடுக்கவில்லைங்கிறது தான் வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு. வெடிமருந்து இருந்ததாக சொல்லப்படுது, வேற ஆயுதங்கள் இருந்ததா இல்லையா ஒன்னும் தெரில. இந்திய அரசாங்கம் அதை பற்றி தெளிவுபடுத்தி எந்த தகவலையும் அவங்க வந்து வெளியிடல. ஆனா ஒரு விஷயம் வந்து நிச்சயமா நடக்குது. என்னன்னா, இந்தியா ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு அசைக்க முடியாத உண்மை. இப்ப சில மாதங்களுக்கு முன்னால இந்தியாவில இருந்து இஸ்ரேலுக்கு என்ன ஏற்றுமதி செய்யப்பட்டதுன்னா, ஹர்மீஸ் நிறுவனம் அவங்க வந்து உருவாக்கிய மிலிட்ரி ட்ரோன், இராணுவ ட்ரோன்கள் ஒரு இருபது அப்படிங்கிற எண்ணிக்கை இந்தியாவில இருந்து இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. இந்த ட்ரோன்கள் வந்து யாரு செய்யறா அப்படின்னா, அது வந்து ஒரு ஜாயின்ட் வெஞ்சர். அதுல ஒரு கம்பெனி அதானி குழுமம், இன்னொரு கம்பெனி இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய எல்பிட் சிஸ்டம் அப்படிங்கிற நிறுவனம். இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து தயாரிச்ச மிலிட்ரி ட்ரோன்கள். இதை வந்து இந்தியா இங்கிருந்து இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்கிறது. பைடன் மாதிரியே Modi யும் இங்கிருந்து ஆயுதங்களை பூரா இஸ்ரேலுக்கு அனுப்பிச்சிட்டு மறுபக்கம் ஜஸ்ட் சவுண்டு விடுறாரு, ஆஹ் பாலஸ்தீனியர்களை கொன்று விடாதீர்கள், அப்பாவி மக்களை பாதிக்கிற மாதிரி எதுவும் செஞ்சிடாதீங்க அப்படின்னு சவுண்டு விடுற வேலையை மட்டும் பைடன் போலவே Modi யும் செய்கிறார் அப்படிங்கிறதான் இங்க நம்ம சுட்டிக்காட்ட வேண்டிய விஷயம். கடைசியாக நம்ம பேசின அந்த இன்னொரு court, international court of justice, அவங்க இப்ப வந்து ஒரு கேஸ் வந்து ஹியரிங் நடந்துகிட்டு இருக்கு. அது வந்து சவுத் ஆப்பிரிக்கா கொடுத்த ஒரு புதிய பெட்டிஷன், அதன் மீதான வழக்கு அதுல வந்து ஹியரிங் நடந்துகிட்டு இருக்கு. சவுத் ஆப்பிரிக்கா அதுல வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னாக்க, ரஃபால மக்கள் வந்து பெரிய அளவுல கொல்லப்படுவதற்கு முன்னால் முன்கூட்டி அதை தடுப்பதற்கு சில நடவடிக்கைகளை இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லித்தான் அவங்க பெட்டிஷன் போட்டிருக்காங்க. அது வந்து விசாரணையில இருக்கு. அப்ப இதை வச்சு பார்க்கும்போது தென்னாப்பிரிக்கா அதே போல அதோடு கூட நிற்கக்கூடிய நாடுகள் அவங்க தான் தென்னுலகத்தினுடைய குரலாக ஒலித்து பாலஸ்தீனிய மக்களுக்கு நீதி கேட்ட போராட்டத்துல ஒரு உண்மையான பிரதிநிதியாக அவங்க முன்னிக்கிறாங்க அப்படிங்கிறது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம். ஆனா இந்த விஷயத்துல இவ்வளவு பெரிய போராட்டம் நடந்து கொண்டு இருக்கும் போது Modi யினுடைய இந்தியா எங்க நிக்குதுன்னா வரலாற்றின் தவறான பக்கத்தில், ராங் சைட்ல நிற்கிறது அப்படிங்கிற ஆழ்ந்த கவலையை இந்த தலையங்கம் வெளிப்படுத்தி இருக்கிறது.